திருப்பத்தூரில் 44 ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்துக் கொண்ட முன்னாள் கல்லூரி மாணவர்கள் கண்ணீர் விட்டு கடந்த கால நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவரான ஓய்வு பெற்ற IAS அதிகாரியும் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஆறுமுகம் பிள்ளை சீதையம்மாள் கல்லூரியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. 1978 முதல் 81 காலங்களில் பிகாம் வணிகவியல் பயின்ற முன்னாள் மாணவர்கள் 44 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று தங்களை சந்தித்துக் கொண்டு ஒருவருக்கொருவர் ஆற தழுவி அணைத்துக் கொண்டு பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். பலருக்கும் அடையாளம் தெரியாதவாறு ஒவ்வொருவரும் வயதான தோற்றத்தில் காணப்பட்டதால் ஒருவரை ஒருவர் கேட்டறிந்து ஆனந்த கண்ணீர் விட்டனர். பின்பு தங்களது கல்லூரி பருவ நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர்.
பார்த்தேன். அதுக்கு முன்னாடி நான் சென்னையில வந்து டிராவல்ஸ் வச்சிருந்தேன். அதுக்கு முன்னாடி வெட்டரி டிபார்ட்மெண்ட்ல எனக்கு வேலை கிடைச்சிச்சு. ஆனா படிச்சு முடிச்சு 81 முடிச்சது நான் ஏப்ரலுக்கு பின்னாடி இருந்து வேலை தான்.
ஆமா, சும்மாவே இல்லை.
சும்மாவே இல்லை. வேலை முடிச்ச உடனே எனக்கு வெட்டரியில வந்து வேலை கிடைச்சிச்சு.
ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி போடுங்களா?
ஆமா ஆமா.
ஆமா, தங்கராஜ் மாசம் அப்படி போடு.
நான் வந்து லோக்கல் டிபார்ட்மெண்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து.
நான் வந்து ரைஸ் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ரெண்டு பையனுங்க.
சிறப்பான ஒரு காரியத்தை உங்க நண்பர்கள் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அதுக்காக அவங்க எல்லோருக்குமே நான் நன்றி.
இது ஒரு நினைவர்த்தமாக உங்களுக்கு எழுதும்போது என்னுடைய நினைவு இருக்கணுன்றது என்னுடைய விஷயம்.
அந்த காலேஜுங்கிறது மாற போகிறதில்ல. ஸோ ரொம்ப ஞாபகம் இருக்கு எங்களுக்கெல்லாம்.
It's a pleasure. ஒவ்வொரு விஷயமும் ஆஃப் லேட் ஒரு 3-4 இயர்ஸாக வந்து இந்த சாப்ளிங் வந்து கொஞ்சம் நல்லா வந்து இந்த பேட்ச் கொஞ்சம் ஸ்பெஷலாக தெரியும் எனக்கு. ஏர்லி ஸ்டேஜஸ் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் லாஸ்ட் அப்படின்னு 81, 80 எனக்கு 11 வயசு இருந்ததுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு நாஸ்டாலஜி ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. இந்த நேரத்தில் அந்த ராஜமாணிக்கம் சார் ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி தெரியுது எனக்கு. ஏன்னா அவர் தெரியாத ஒவ்வொரு இருக்க முடியாது. சார் வந்து அவர் கூட இருந்தார்.
பக்கத்தில் கிராமம் ஓலைக்குடி. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 30 கிலோமீட்டர் சைக்கிள் வருவேன் காலேஜுக்கு. 15 kilometre up, 15 kilometre down. So no regrets, happy to be here.
Retired ஆகிட்டு இப்போ அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இவர் மாசிலாமணி சொன்னார் இல்லைங்களா, ராஜமாணிக்கம் சார் என்னுடைய ஓன் பிரதர் தான் நான்.
ரிட்டையர்ட் இங்கே எங்கள் அண்ணன் ஒர்க் பண்ண கண்ணன்.
எனது பெயர் ஜெயராஜ். நான் மதுரை மாவட்டம் உசுரோட்டிபுரத்தில் ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவன்.
பிடெக் ஐடி முடிச்சுட்டு டிசிஎஸ்ல வந்து கேரளாவில் ஒர்க் பண்ணுறா. ரெண்டாவது பொண்ணு வந்து.
தங்கராஜோட நானும் போனேன். எனக்கு பேங்க்ல வேலை இல்லைன்ட்டாங்க. அவருக்கு கொடுத்தாங்க. நம்ம நேரமும்.
அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் காலம் வந்து.
பங்காளி சொல்லிட்டு திரும்பி என்ன?